தெய்வத்தின் குரல் முதல் பாகம் அத்வைதம் தலைப்பு சுவாமி நாமா இல்லை என்றால் ஜீவனும் பிரம்மனும் ஒன்றுதான் என்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கர பாதர்கள் அதாவது நாமேதான் சுவாமி என்கிறார் நான் தான் சுவாமி என்று ஹிரண்ய கசைபுவும் சொன்னான் அவனை சுவாமியே நரசிம்மமாக வந்து சம்ஹாரம் செய்யும்படி ஆயிற்று ஆச்சாரியால் தான் சுவாமி என்று சொல்வது கிரண்ய கசிபு சொன்னது போலவா இல்லவே இல்லை நான் தான் சுவாமி என்று கிரண்ய கசிபு சொன்னபோது தன்னை தவிர வேறு சுவாமியே கிடையாது என்ற அகங்காரத்தில் சொன்னான் பகவத் பகவத்பாதர்களோ சுவாமியைத் தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதால் நாமும் சுவாமிதான் என்கிறார் ஜீவன் தனக்கு உள்ள அகங்காரத்தை அடியோடு விட்டுவிட்டால் இவனே பிரம்மத்தில் கரைந்து பிரம்மமாகிவிடுகிறான் என்கிறார் இப்போது நாம் உத்திரணி ஜலத்தைப் போல் கொஞ்சம் சக்தியுடன் இருக்கிறோம் சுவாமி அகண்ட சக்தியுடன் சமுத்திரமாக இருக்கிறார் அந்த சமுத்திரத்திலிருந்துதான் இந்த உத்திரணி ஜலம் வந்தது இந்த உத்திரணி ஜலம் தான் தனி என்கிற அகங்காரத்தை கரைத்து சமுத்திரத்தில் கலந்து சமுத்திரமே ஆகிவிட வேண்டும் நாம் சுவாமியாக இல்லாவிட்டால் சுவாமியை தவிர வேறான ஒன்றாக இருக்க வேண்டும் அவ்வாறெனில் பரமாத்மாவுக்கு வேறான வஸ்துக்களும் உண்டு என்றாகிவிடும் அதாவது பல வஸ்துக்களில் பரமாத்மாவும் ஒன்று ஒன்று என்றாகிவிடும் அவருடைய சம்பந்தம் இல்லாமல் அந்த பல வஸ்துக்கள் உண்டாகி இருக்கின்றன என்றாகும் இப்படி இருப்பின் அவர் பரமாத்மா சுவாமி என்பதே பொருந்தாதே எல்லாமாக ஆன ஒரே சக்தியாக இருக்கிற மட்டும்தானே அவர் சுவாமி எல்லாம் அவர் என்னும் போது நாம் மட்டும் வேறாக இருக்க முடியுமா எனவே சுவாமியே நாம் என்று வெளிப்பார்வைக்கு அகங்காரமாக பேசுகிற அத்வைதிகள் சுவாமியின் மகிமையை குறைக்கவில்லை மாறாக ஜீவன் சுவாமி அல்ல இவன் அல்பன் அவர் மகா பெரிய வஸ்து இவன் வேறு அவர் வேறு என்று அடக்கமாக சொல்கிறவர்கள்தான் தாங்கள் அறியாமலே அவரை பல சாமான்களில் ஒன்றாக்கி அவருடைய மகிமையை குறைத்து விடுகிறார்கள் அவரே சகலமும் என்றால் நாமும் அவராகத்தான் இருந்தாக வேண்டும் சமுத்திரமாக இருக்கிற அவரேதான் ஆற்று ஜலம் குளத்து ஜலம் கிணற்று ஜலம் அட்டா ஜலம் செம்பு ஜலம் உதிரணி ஜலம் போல் தம் சக்தியை சிறு சிறு ரூபங்களாக செய்து கொண்டு பலவித ஜீவ ஜந்துக்களாகியிருக்கிறார் இதில் மனிதனாகும் போது புண்ணியத்தை அனுபவிக்கவும் புண்ணியம் கடந்த நிலையில் தாமே ஆகிவிடவும் வழி செய்திருக்கிறார் மனிதனாகும் போது மனசு என்ற ஒன்றை கொடுத்து அதை பாபபுண்ணியங்களில் ஈடுபடுத்தி பலனை அனுபவிக்கச் செய்கிறார் மனசு ஆடிக்கொண்டே இருக்கிற நிலையில் உள்ள நாம் எடுத்த எடுப்பில் பாபபுண்ணியமற்ற நிலையை அடைந்து அவரே நாம் என்று உணர முடியாது ஆகவே அவரே நாமாக இருந்தாலும் அதை நாம் அனுபவத்தில் உணர்வதற்கு அவரது அருளை பிரார்த்திக்க வேண்டியவர்களாகவே இருக்கிறோம் அவர் மகா பெரிய சுவாமி நாம் ஜீவன் அவர் மகா சமுத்திரம் நாம் உத்ரணி ஜலம் என்கிற எண்ணத்தோடு ஆரம்பத்தில் பக்தியே செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம் சுவாமி கொடுத்துள்ள மனசுதான் இப்போது நம்மை அவரிடம் இருந்து பேதப்படுத்துகிறது இந்த மனசை எடுத்த எடுப்பில் போ என்றால் போகாது ஆகவே இந்த நிலையில் இதே மனசால் அவர் ஒருத்தரை மட்டும் பற்றி கொள்ள வேண்டும் மனசை அவர் குரங்காக படைத்திருக்கிறார் அந்த குரங்கு இப்போது தேகத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறது ஆனால் சுவாமி இந்த தேகத்தை நசிப்பதாக அல்லவா வைத்திருக்கிறார் இந்த அழுகல் பழத்தை மனக்குரங்கு விட்டுவிட வேண்டும் அழுகாத பழம் கிடைத்தால் அழுகல் பழத்தை குரங்கு போட்டுவிடும் அழுகாத மதுரமான பழம் பரமாத்மாதான் அதை மனதால் பிடித்துக்கொண்டு கொண்டு சரீர விட்டுவிட அபியசிக்க வேண்டும் இதற்குத்தான் பக்தி பூஜை சேத்ராடனம் எல்லாம் வைத்திருக்கிறது இவற்றில் மேலும் மேலும் பக்குவம் அடைந்து சரீர பிரக்ஞை அகங்காரம் அடியோடு போய்விட்டால் அவர் பரமாத்மா நாம் ஜீவாத்மா என்கிற பேதமே போய் அவரே நாமாக அத்வைதமாக ஆகிவிடுவோம் நீ வேறனாதிருக்க நான் வேறனாதிருக்க என்று அருணகிரிநாதர் பாடிய அனுபவத்தை அடைவோம்